இந்திய பிரதமர் மோடி வந்து தமிழகத்துக்கு வராரு. தமிழகத்தில் வந்து தூத்துக்குடியில வந்து நம்ம குலசேகரப்பட்டினத்தில் ஏவுதளம் அமைக்க போறோம்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. அந்த திட்டம் வந்து அரசு விழா. அந்த அரசு விழாவுக்கு அரசு சார்ந்தவங்க எல்லோரும் கலந்துக்கிறாங்க. அதில் வந்து நம்ம திமுகவை சேர்ந்த நம்ம தமிழகத்திலிருந்து நம்ம கனிமொழி மேடமும் வேலுவும் கலந்துக்கிறாங்க. சிறப்பாக நடக்குது. அந்த சிறப்புல ஒரு சலசலப்பு உருவாகுது. என்ன சலசலப்பு அப்படின்னு பார்த்தா, அங்க வந்து பிரதமர் வராரு, எல்லாத்துக்கும் வந்து விளம்பரம் பண்றாங்க. என்ன விளம்பரம் பண்றாங்கன்னா, அனிதா ராதாகிருஷ்ணன் மூலம் வந்து போஸ்டர் விளம்பரம் பண்றாங்க. அந்த போஸ்டர்ல இந்திய கொடி இருக்கிற இடத்துல வந்து சீனா கொடியை போட்டு அச்சிட்டு வெளியிட்டு இருக்காங்க. இது ரொம்ப அவமானமா இருக்கிற செயலா வந்து எல்லோரும் கருதுறாங்க. ஏன்னா இந்திய அரசு விழா, ஒரு பிரதமர் இருக்காரு, அதுல வந்து தமிழகத்துடைய முதலமைச்சர் இருக்காரு, மற்ற எம்பிக்கள் ஃபுல்லா இருக்காங்க. எல்லோரும் இருக்கிற அந்த போஸ்டர்ல இந்திய தேசிய கொடியுடைய படம் இல்லாம சீனாவுடைய தேசிய கொடி படம் இருந்தா அது எவ்வளவு ஒரு இழுக்கு நம்மளுக்கு இல்லைங்க, இந்திய தேசத்துக்கு இந்திய நாட்டை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு செயலா அது கருதப்படும். ஒரு இந்தியாவுடைய கொடி இருக்க வேண்டிய இடத்துல ஒரு சீனாவுடைய கொடியை இருந்தா எப்படி இருக்கும்? அதே வந்து கனிமொழி எடுத்து கேட்குறாங்க, என்ன மேடம் இப்படி சீனாவுடைய கொடி வந்திருக்கு அப்படின்னு. இந்த படத்தை இவங்க எங்கிருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. எங்கிருந்து எடுக்க போறாங்க? போய் செவ்வாய் கிரகத்திலேயே புதன் கிரகத்திலேயே போய் எடுத்துட்டு வர போறாங்க. இங்கிருந்து எடுத்துருப்பாங்க, ஏதாச்சும் நெட்டில் எடுத்துருப்பாங்க. அது கூட தெரியல இவங்களுக்கு எங்கிருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. இந்த இந்திய அரசு என்ன சீனா நாட்டை வந்து எதிர் நாடுன்னு அறிவிச்சிருக்கு? அறிவிக்கலையே. சீனாவிலிருந்து பிரதமர் வந்தாரு, அவர் கூப்பிட்டு நம்ம பிரதமர் போய் மகாபலிபுரம்லாம் சுத்தி காட்டாங்களே, இவங்க பேசுறதுக்கு எதுவுமே இல்லாம பேசுறாங்க அப்படின்றாங்க. அப்ப இவங்க செஞ்ச குற்றமே தெரியல. ஒரு இந்திய கொடி இருக்கிற இடத்துல போய் ஒரு சீனாவுடைய கொடியை போட்டிருக்காங்க, அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இது ஒரு தேச துரோகம் மாதிரி, தேசத்தை அவமானப்படுத்துற மாதிரி. அதை விட்டுட்டு இவங்க அதை வந்து சப்ப கட்டி காட்டி அதை நியாயப்படுத்துறாங்க. எப்படி நியாயப்படுத்துறாங்கன்னா, நம்ம என்ன எதிரி நாடாது அப்படிங்கிறாங்க. ஏன் ஒரு எம்பியா இருக்கீங்க, ஒரு அரசு பதவியில் இருக்கீங்க, உங்களுக்கு சீனா செய்கிற தொந்தரவுகள் தெரியாதா? இந்தியாவுக்கு முதல் எதிரி அப்படின்ட்டு யாரு? உலகத்திலே வந்து உலக நாடுகளே வந்து இந்தியாவுக்கு முதல் தலைவலி யாரு, எந்த நாடு அப்படின்றது ஒரு பொது அறிவோடு இல்லையா? பொது அறிவு இல்லாமல் தான் நீங்கள் எம்பியா இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு. நட்பு நாடு, நட்பு நாடுன்னு சொல்லல, எதிர் நாடு கிடையாதுன்றாங்க. அப்போ எதிர் நாடு இல்லைன்னாக்க நீங்கள் வந்து கொடியை போட்டுருவீங்களா? நாளைக்கு திமுக அரசு ஒரு மாநாடு நடக்குது, மாநாடு நடக்கும்போது அந்த மாநாட்டில் வந்து ஒரு ஜெயலலிதா படமோ ரெட்டலை படமோ வந்துட்டா நீங்கள் என்ன செய்வீங்க? சரி, நம்மளுக்கு வந்து அதிமுக வந்து எதிரி கட்சி இல்லை, அதனால வந்து பரவாயில்ல இருக்கட்டும், அதனால ஒன்றும் கிடையாது அப்படின்னு போயிருவீங்களா? இல்லை அந்த போஸ்டர் அடித்தவங்களை ஃபுல்லாக கட்சி கட்டுப்பாட்டுக்கு மீறி நடந்திருக்காங்க, கட்சிக்கு புறமாக நடந்திருக்காங்க, அவங்கள வந்து கட்சியிலிருந்து விலக்குங்க, அடிப்படை உறுப்பினர்லேருந்து விலக்குங்க, அவர்கிட்ட கட்சிக்காரங்க எந்த விதமான தொடர்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? இதே வந்து சுனாமி வந்திருக்கும் போது ஸ்டாலின் போய் ஜெயலலிதா அம்மாட்ட போய் நிவாரண நிதி கொடுக்க போனாரு. நிவாரண நிதி வந்து அவங்க ஆபீஸ்ல போய் கொடுக்குறாரு. அங்க வந்து ஜெயலலிதா அம்மா என்ன சொல்றாங்க, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து பேசுறாங்க, நிதியை கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. அடுத்த கேள்வி வந்து ஜெயலலிதா அம்மா என்ன கேட்கறாங்கன்னா ஸ்டாலினை பார்த்து, அப்பா நல்லா இருக்காரா அப்படிங்கிறாங்க. யார் அப்பா? அம்மா அப்பாவா? இல்ல, ஸ்டாலின் அப்பா. அப்பா நல்லா இருக்காரான்னு கேட்கறாங்க. அப்பா யாரு? கலைஞர். கலைஞர் நல்லா இருக்காரா, ஆரோக்கியமாக இருக்காரான்றாங்க. அப்ப அவங்களுக்குள்ள என்ன நடக்குதாங்க? எதிரியா? இல்ல, ஒரு ஒரு பரஸ்பரமான ஒரு நட்பு மாதிரி அந்த இடத்துல ஒரு பேச்சு நடக்குது. அதனால வந்து திமுகவுக்கு அதிமுக எதிரி இல்லை. அதனால வந்து இன்னைக்கு போஸ்ட்ல பார்த்தா நீங்க ஏத்துக்கிறீங்களா? சரி, கேப்டன் விஜயகாந்த் இறந்துட்டாரு. கேப்டன் விஜயகாந்த் இறந்துட்டாரு, அவருக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக சேர்ந்த முதலமைச்சர் வந்து அரசு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி அவருடைய இறுதிச் சடங்கு வந்து அரசு மரியாதை கொடுக்கப்பட்டது. அரசு மரியாதை வந்து துப்பாக்கி முழங்க அவர் அரசு மரியாதை நல்லடக்கம் செய்யப்பட்டது. சரி, ஒரு உங்களுக்கு வந்து திமுக கூட எந்த விதமான ஒரு எதிரியும் கிடையாது, எதிரி கட்சி கிடையாது. அப்போ நாளைக்கு வந்து உங்கள் மாநாட்டிலையோ உங்கள் தேர்தல் அடுத்த வாரம் எலெக்ஷன் தேர்தல்லையோ விஜயகாந்த் படத்தையோ இல்லை கொட்டு முரசு படத்தையோ இல்லை பிரேமலதா படத்தையோ நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா? யூஸ் பண்ணி போடுங்க. ஏன்னா அவங்க தான் எதிரி கட்சி கிடையாதுல்ல, அப்புறம் நான் அவங்களை யூஸ் பண்ணலாம்ல. சரி, கட்சிக்காரங்க யாரும் தவறுதலாக வந்து விஜயகாந்தையும் பக்கத்தில் போட்டு போஸ்ட் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் அவங்களை என்ன செய்வாங்க? கட்சியை விட்டு தூக்குவீங்களா, தூக்க மாட்டீங்களா? அப்போ உங்கள் கட்சிக்கு மட்டும் ஒரு நியாயம், அதே இந்திய அரசு அவமானப்படுத்துனா உங்களுக்கு நியாயம் இல்லை, அதுக்கு ஒரு சப்பை கட்டு கட்டுவீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு இந்தியாவை வந்து அவமானப்படுத்துனதாவே அவங்க கருதவே இல்லைங்க. இதுதான் திராவிட மாடல் போல இருக்கு. இதில் என்ன பண்றாங்கன்னா, என்னை வந்து அவர் வந்து பேரை உச்சரிக்கல, அந்த இடத்துல வந்து அவர்களே, கனிமொழி அவர்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கும் வேலு அவர்களே அப்படி சொல்லலை, எங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கனிமொழி சொல்றாங்க. நீங்க வந்து இந்திய தேசத்தை அவமானப்படுத்திருக்கீங்களே, ஒரு இந்திய கொடி இருக்கிற இடத்துல வந்து ஒரு சீனாவுடைய கொடியை வச்சிருக்கீங்களே, நாளைக்கு வந்து உங்க கார்ல போற, உங்க முதலமைச்சர் கார்ல போறாரு, கார்ல போகும்போது கார் முன்னாடி தேசிய கொடி பறக்குது, தேசிய கொடியை கலட்டி இருக்க சீனா கொடியை வைங்க, சீனா கொடியை வச்சு சீனா கொடியோட போங்க. கேட்டா சீனா நான் எதிரி நாட்டே கிடையாதுல்ல, அப்போ கொடி இருந்தா என்ன தப்பு அப்படின்னு கேளுங்க. ஏன் கேட்க முடியுமா? ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, அந்த தப்புக்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காம அது சப்ப கட்டி கட்டி அதை சமாளிக்கிறாங்க. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? குலசேகரப்பட்டினத்துல ஏவுதளம் வச்சாங்க பாத்தீங்களா? அந்த ஏவுதளம் யார் வச்சது அப்படின்னா மன்மோகன் சிங் காலத்துல உருவாக்கப்பட்டது. இந்த ஏவுதளம் திட்டத்தை கொண்டு வந்தது வந்து மன்மோகன் சிங். இதோடைய கனவு இங்கே தான் கொண்டு வரணுன்றது கனவு வந்து டாக்டர் கலைஞர் ஐயாவுடைய கனவு, ரொம்ப பாராட்டத்தக்கது. இப்படி ஏவுதளம் கொண்டு வர்றது நல்லது. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வந்து பிரதமர் வந்து மோடி வந்து திட்டத்தை அறிவிக்கிறார்ல, யாரோ போட்டதுக்கு வந்து இவர் ஸ்டிக்கர் ஒட்டுறாரு அப்படிங்கிறாரு. யாரு? கனிமொழி மேடம். இது வந்து அப்படியே பின்னாடி போங்க, பின்னாடி போய் நீட் தேர்வு இருக்கு பாத்தீங்களா? நீட் தேர்வு யாரு கொண்டு வந்தது அதை சொல்லுங்க. இன்னைக்கு வந்து நீட் தேர்வு வந்து சட்டமாக்குறது பிஜேபி தான். இல்லை, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை.
18ல வந்து சட்டம் ஆக்கிட்டாங்க. ஆனால் 2009ல நீட் தேர்வு அப்படின்றத உருவாக்குனது எந்த கட்சி? அதே மன்மோகன் சிங் அரசா? அந்த கட்சியில் இருந்த கூட்டணியில் இருந்தது கட்சிகள் யாரு? திமுக அரசு அதில் கூட்டணியில் இருந்துச்சா? அன்னைக்கு நீங்க தடுக்க வேண்டியதானே, நீட் தேர்வை தடுக்க வேண்டியதானே? அன்னைக்கெல்லாம் பேசாம இருந்துட்டு இன்னைக்கு மட்டும் வந்து இந்த ஏவுதளம் அமைக்கிறதுக்கு மன்மோகன் சிங் காலத்தில் உருவாக்கப்பட்டதுன்றாங்க. ஆனால் நீட் தேர்வு பேசுனா மட்டும் இல்லை இல்லை பிஜேபி வந்து சட்டமாக்குச்சு. ஏன் உருவாக்குனது யாரு? உருவாக்குனது யாரு? அதே 2013ல அதை வந்து தயாரிக்கிறாங்க. என்னன்னா இதுடைய ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி தயாரிக்கிறாங்க. அதை தயாரிக்கும் போது பல பிரச்சனைகள் வந்ததுனால அது சட்டமாக்காமல் இருக்குது. ஏன் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தனக்கு மந்திரி கேட்ட மந்திரி வரல. எப்படி மத்திய அரசுல நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு கேட்க வேண்டிய மந்திரி வரல அப்படின்னு உடனே அது வரைக்கும் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு கடிதம் எழுதினேன், மத்திய அரசு கடிதம் எழுதினேன், மத்திய அரசு கடிதம் எழுதினேன்னு சொன்ன இதே திமுக அரசு அன்னைக்கு வந்து படக்குன்னு ஒரு பிளேட்டை பிடிச்சி அப்படியே உறுப்பாக போய் டெல்லியில் போய் முகாமிட்டு தனக்கு என்னென்ன ஒரு மினிஸ்டர் பதவி வேணுமோ அத்தனை மினிஸ்டர் பதவி வாங்கிட்டு வந்தீங்களே, ஏன் இதுக்கு மட்டும் வந்து உங்களால் முடியலையா? ஏன் அன்னைக்கே வந்து காங்கிரஸ் சொல்லிக்கலாமே, நீட் தேர்வு கொண்டுக்கு வந்தால் நான் வந்து நாங்கள் வாபஸ் வாங்குவோம், உங்கள் கூட்டணியிலேருந்து நாங்கள் வாபஸ் வாங்கி நாங்கள் ஆட்சியே கவிழ்ந்துரும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லலை. ஏன்னா அன்னைக்கு தான் வந்து பதவி, அன்னைக்கு வந்து மினிஸ்டர் பதவியில் இருந்தால் எல்லா பதவியும் அனுபவிச்சுக்கிட்டு தான் பதவி போயிடும். நீட் தேர்வு தானே ஸ்டாப் பண்ணி வை, நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ அழுகிற மாதிரி அழு அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு விட்டுட்டாங்க. சரி, அதே விடுங்க. அடுத்து வந்து ஜல்லிக்கட்டு தடை. ஜல்லிக்கட்டு தடை யார் ஆட்சியில் வந்தது? மன்மோகன் சிங் ஆட்சியில் வந்ததா? யார் சட்டமாக்குனது? யார் உருவாக்குனது? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு சொல்ல வேண்டியதானே, யாரோ தயாரிச்சதுக்கு யாரோ ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, அதுக்கு சொல்ல மாட்டாங்க. இந்த குலசேகரப்பட்டினத்தில் வர இந்த ஏவுதளம் அமைக்கிறதுக்கு மட்டும் வந்து யாரோ போட்டதுக்கு வந்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு சொல்ல தெரிஞ்ச நீங்கள் மக்கள் எல்லாம் வந்து மறந்துடுவாங்களோ, எல்லாத்தையும் மறந்துடுவாங்களோ நினைக்கிறாங்க. வந்து இந்தியா வந்து அவமானப்படுத்தலாமா? ஒரு தேசத்தை வந்து அவமானப்படுத்த இறையாண்மைக்கு எதிராக அப்படின்னு பல காரணங்கள் சொல்லலாம். இது எந்த அளவு போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு சீனாவுடைய கொடியை வச்சிருக்கீங்க, நாளைக்கே வந்து நீங்கள் உங்கள் காரில் எம்பியாக போகிறீங்க, ஒரு எம்பி காருக்கு முன்னாடி வந்து பாகிஸ்தான் கொடி போடுவீங்களா? பாகிஸ்தான் நம்மளுக்கு என்ன எதிரி நாடா? ஒரு அமெரிக்கா கொடியை வைங்க, ஒரு இங்கிலாந்து கொடியை வைங்க, ஏன் அது மட்டும் தேசிய கொடி வைக்கிறீங்க? ஏன் அது மட்டும் தேசிய கொடி வைக்கலாம், இங்கே போஸ்டில் மட்டும் சீனா கொடி தான் வைக்கணுமா? ஏன் வைக்கணும்? இதே வந்து ஒரு குழந்தை, ஒரு ஸ்கூலில் படிக்கிற குழந்தை வந்து படம் வரையுதுன்னு வச்சுங்க, படம் வரையுது, ஒரு ஓவிய போட்டி வரையுது, ஒரு கப்பல் படம் வரையும், கப்பல் படம் சின்னதாக கப்பல் படம் வரையும், இல்லை ஒரு பிளேன் படம், பிளேன் வரைகிறேன், ஏதோ ஒரு படம் வரையும். அந்த படம் வரையும் போது என்ன பண்ணும்னா அதில் ஒரு தேசிய கொடி வரையும், பார்த்தீங்களா? ஒரு கப்பல் படம் வரைஞ்சி அந்த கப்பல் படத்து மேலே கொடி மரம் இருக்குது, அந்த கொடி மரத்து மேலே என்ன என்னுடைய இந்திய தேவரி பறக்கணும் அப்படின்னு ஒரு குழந்தைக்கு இருக்கிற அந்த தேசிய உணர்வு இந்த பெரிய எம்பிக்கு ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்விதான் நம்மளுக்கு இருக்குது.